Udaiyar இரண்டாம் பாகம் 111வது அத்தியாயம். பாம்பு விஷம் மந்திரத்தாலேயா கீழே இறங்கியது? முட்டாள். அறுவை சிகிச்சையும் தைல தேய்ப்பும் அசுத்த இரத்தத்தை வெளியேற்றிய போது அதை குளிர செய்து உறைய வைத்தும் போன்ற கெட்டிக்காரத்தனங்கள் ரண சிகிச்சையால் நடந்தது. அந்தணர் தலைவர் உரத்து சொன்னார். அப்போது மந்திரம் சொன்னது அது வெறும் பிரார்த்தனை. ஆனால் மந்திரம் சொல்லிதான் இறக்கிவிட்டார் என்று ஊரில் பேசுவார்கள். அப்படி பேசினால்தான் நமக்கு மரியாதை. பா, எவ்வளவு அழகான திட்டமிடுதல்! மிக சிறியவனான ஒரு பையன் உரத்து கூறினான். எல்லோரும் அவனை திரும்பி பார்த்தார்கள். அந்தணர் தலைவர் அவனை அழைத்து தலையில் கை வைத்தார். ஆமாம், இது திட்டமிடுதல்தான். ஒவ்வொரு அடியும் மிக கவனமாக வைத்திருக்கின்றோம் என்று உனக்கு புரிகிறது அல்லவா? இப்படிதான் நாம் காலம் காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது தவறு இல்லையா? எந்த தவறும் இல்லை. மற்றவருக்கு மனமாற உதவி செய்கின்றோம். நமக்கும் உதவிகள் கேட்டு பெற்றுக்கொள்கின்றோம். நாம் முக்கியம் என்பதை வெளிப்படையாக சொல்லாமல் மிக கவனமாக மற்றவர் மனதில் பதியும்படி நடந்து கொள்கின்றோம். ஏன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும்? படைவீரர்கள், மறவர்கள் வெளியே போய் போரிட்டு ஜெயித்து பொன்னும் பொருளுமாக ஊருக்குள் கொண்டு வந்து வீடுகளில் குடியேற்றி வெற்றி முழக்கத்தோடு வாழ்கின்றார்கள். அவர்கள் வீரத்தை நிலைநாட்டிய பெரிய மனிதராய் தங்களை மாற்றிக்கொள்கின்றார்கள். வணிகர்களிடமும் நல்ல காசு இருக்கிறது. நல்ல மரக்கலங்களை கட்டி வெளிதேசம் போய் காற்றோடும் கடலோடும் போராடி மீண்டும் நல்ல பொருட்களோடு வந்து அவர்களும் அரசன் முன்பு சிறப்பாக வாழ்கின்றார்கள். வேளாளர்களுக்கு உணவுக்கு கவலையே இல்லை. பழமரங்களும் தானியங்கள் விளையும் வயல்களும் அவர்களை காப்பாற்றுகின்றன. வேலை செய்தால் கூலி என்று நான்காவது வர்ணத்தாருக்கு உதவி செய்ய இந்த அத்தனை ஜாதிக்காரர்களும் காத்திருக்கின்றார்கள். அவர்கள் படைக்கும் போகின்றார்கள், வணிகர்களோடும் இருக்கின்றார்கள், வேளாளர்களுக்கும் உதவி செய்கின்றார்கள்.
ஆனால் நாம் யாரோடு சேருவது? நமக்கு யார் துணை? நாம் யாரோடும் சேர முடியாது. நமக்கு நாமே துணை. எனவேதான் இந்த தந்திரம், இந்த திட்டமிடல் தேவையாக இருக்கிறது. இது ஒரு வகை வாழ்க்கை. நாமும் யுத்தத்திற்கு போனால் என்ன? நாமும் வணிகம் செய்தால் என்ன? நாமும் வேளாளர்கள் போல நிலம் உழுதால் என்ன? ஆஹா, செய்யலாமே. ஆனால் செய்யக்கூடாதென்றும் மனுவில் போட்டிருக்கிறது. ஏன்? அந்தன தலைவர் கேள்வி கேட்டார். அவரே பதிலும் சொன்னார். 1000 பேர் கொண்ட ஒரு ஊரில் நடுநிலையாய் கோபமின்றி சிந்திக்க ஒரு 10 பேர் தேவையாக இருக்கிறது. ஆரவாரம் இல்லாமல் யோசிக்க, எதிரியின் பலமறிந்து சிந்தனை செய்ய, என்ன விவசாயம் செய்யலாம் என்பதை எல்லா பக்கமும் பார்த்து நிறைவேற்ற ஒரு தனித்த புத்தி தேவையாக இருக்கிறது. அந்த புத்தி அமைதியோடு இருக்க வேண்டும். அந்த அமைதிக்குத்தான் நாம் சில பயிற்சிகள் மேற்கொண்டிருக்கின்றோம், ஜபதாபங்கள் செய்கின்றோம், வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வழிகாட்டியாக வாழ்வது சாதாரணமான விஷயம் அல்ல. அது மிகவும் பொறுப்பான செயல். எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். எல்லா வித்தைகளை பற்றியும் ஞானம் வேண்டும். உழுவது பற்றியும் போர் பற்றியும் மண் பாண்டம் செய்வது பற்றியும் சிற்பம் பற்றியும் கருமார் வேலை பற்றியும் காற்று பற்றியும் நீர் பற்றியும் நிலம் பற்றியும் தெரிந்திருக்க வேண்டும். அரசியல் சூழ்ச்சிகள் என்னென்ன என்று புரிந்திருக்க வேண்டும். நாம் வழிகாட்டிகள், ஒரு மாதிரியான விதூஷர்கள். கூத்தில் விதூஷகன் வந்து பாட்டு பாடுவான், ஆட்டம் ஆடுவான், சிரிக்க வைப்பான். ஆனால் எல்லா கதாபாத்திரத்தோடும் அவனும் கூடவே வருவான். அவர்கள் பாடும் அத்தனை பாடலையும் அவனும் பாடுவான். மொத்த நாடகமும் அந்த விதூஷகனுக்கு மனப்பாடம். அதுதான் நம்முடைய இடம். நம்மிடம் வீரம் இல்லை, ஆனால் விவேகம் உண்டு. வாழ்க்கையில் எல்லா பகுதிகளை பற்றியும் பாடம் உண்டு. இந்த பாம்பு கடி செய்தி காப்பாற்றிய விஷயம் அரசருக்கு போவதால் நமக்கு ஏதேனும் லாபம் உண்டா? சற்று தொலைவிலிருந்து ஒரு இளைஞன் கேட்டான். எல்லோரும் அவனை திரும்பி பார்த்தார்கள். உண்டு. என்ன அது?
அரசர் மிகப்பெரிய கோயில் கட்ட ஆரம்பித்திருக்கிறார். அந்த வேலையில் நமக்கும் பங்கு வேண்டும். நாமும் அதை முன்னிறுத்தி நம்முடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நமக்கு அந்த இடத்தில் முதல் இடம் வேண்டும். அந்தண தலைவர் அடித்து கூற அவர்கள் அமைதியானார்கள். நம்மை மீறி நாம் இல்லாமல் இந்த தேசத்தில் ஒரு கல் கூட அசையக்கூடாது. ஒவ்வொரு கல்லும் நம்மை கேட்டுக்கொண்டுதான் புரள வேண்டும். வாழ்வில் அப்படிப்பட்ட கவனம் வேண்டும். அவர் சீர அந்தண இளைஞர்கள் வாயடைத்து நின்றார்கள். அந்தண தலைவர் மெல்ல நடந்து அவர் குடியிருப்புக்கு திரும்பினார். அப்பேற்பட்ட குடியிருப்பில் இருந்துதான் மிக கவனமாக இரண்டு இளைஞர்கள் எழுந்து, ஏன் கருமார் புலத்திலிருந்து சப்தமே வரவில்லை என்று யோசித்தார்கள். மெல்ல தோளில் துண்டு போட்டு கருமார் புலம் நோக்கி பேசிக்கொண்டே நடந்து போனார்கள். அந்தணர்கள் அங்கு போவதற்குள் குடந்தையின் தெற்கு பக்கமுள்ள பழையாற்றில் இருந்தும் உடையாளூரில் இருந்தும் குதிரை வீரர்கள் குடந்தையின் வடக்கு பக்கமாக காவேரி கரை பக்கம் வந்து சேர்ந்தார்கள். யானைகள் கொண்டு வரப்பட்டன. சிறுதேர் வந்து நின்றது. அந்தணர்கள் என்ன என்று தெரியாமல் கம்மாளர் புலத்தின் வாசலில் திகைத்து நின்றார்கள். அருகே வந்த அந்தண சிறுவனை கைத்தட்டி அழைத்து உடனே ஊருக்கு போய் சகலரையும் கம்மாளர் புலத்திற்கு வரும்படி சொன்னார்கள். கம்மாளர் புலம் நோக்கி மெல்ல நடந்தார்கள். இடுப்பில் இருந்த மூன்றாம் துண்டை அவிழ்த்து தலைக்கு கட்டிக்கொண்டு மேல் துண்டை உதறி தோளில் போர்த்தி கொண்டார்கள். அவர்கள் அந்தணர்கள் என்று உற்று பார்த்தாலொழிய யாருக்கும் தெரியாது. அந்த பரபரப்பான கூட்டத்தில் அவர்கள் யார், எதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள் என்று கவனிக்கும்படி எவரும் இல்லை. யாருக்கும் அவர்கள் மீது அக்கறை செலுத்த வேண்டிய நிர்பந்தமும் இல்லாமல் போயிற்று. அடையாளம் காணாதபடி ஒதுங்கியிருந்த அந்த இரண்டு அந்தணர்களும் என்ன நடக்கிறது என்று பார்க்க மெல்ல மெல்ல புலத்திற்குள் நுழைந்தார்கள். அவர்கள் யாரிடமும் எதுவும் விசாரிக்கவில்லை.
விசாரித்தால் தானே யார் விசாரிப்பது என்று பார்ப்பார்கள். விசாரிக்காமல் மௌனமாக நிற்கும் பொழுதே ஒருவரையொருவர் விசாரித்து கொண்டிருக்கிற விஷயம் காதில் விழுந்தது. அது போதுமானதாக இருந்தது. இளவரசருக்கு குடந்தை சேனாதிபதிகளின் வருகையும் படைகளின் வருகையும் தெரிவிக்கப்பட்டது. இளவரசர் அந்த கட்டிலை விட்டு எழுந்து உட்கார்ந்தார். அவர் எழுந்ததும் அதிகாரிச்சி வனமுடையாள் கைகூப்ப அவர் திரும்பி லேசான ஒரு முறைப்புடன் அவளை பார்த்தார். என்ன வனமுடையாள், ஏன் இப்படி செய்தாய் என்று மெல்லிய குரலில் அதட்டினார். இப்படி செய்யாவிட்டால் தஞ்சையில் உள்ளவர்கள் என்னை மாறுகால் மாறுக்கை வாங்கியிருப்பார்கள். இளவரசர் வந்தது கூட தெரியாது, அங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று வாய்க்கு வந்தபடி ஏசுவார்கள். உங்களை நான் கண்டுபிடித்தது தழுவ குழைந்தநாதரின் அருள், சக்தி முற்றது நாதரின் ஆசீர்வாதம். அப்படியா? உன் ஊர் சக்தி முற்றமா? எப்படி இருக்கிறது கோயில்? நன்றாக இருக்கிறது. 6 கால பூஜை நடக்கிறது. பெண்கள் திருமணத்திற்கு வந்து நேர்ந்து கொள்வதால் திருமாங்கல்யம் பலப்பட்டு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதால் அந்த கோயிலுக்கு தனி சிறப்பே இருக்கிறது. இருக்கட்டும், யார் யார் வந்திருக்கின்றார்கள்? குடந்தையில் உள்ள அத்தனை உபசேனாதிபதிகளும் வந்துவிட்டார்கள். தஞ்சைக்கு செய்தி அனுப்பிவிட்டாயா? அனுப்பி 3 நாழிகை ஆயிற்று. இந்நேரம் போய் சேர்ந்திருப்பார்கள். அங்கிருந்தும் படைகள் இங்கு உங்களை நோக்கி வரக்கூடும். அதற்கு முன்பு நாம் கிளம்பிவிடலாம். அவருக்கு கருமார்புலத்திலிருந்து கரிசோறும் மீன் குழம்பும் தலைக்கறியும் தட்டில் கொண்டு வந்து தரப்பட்டன. எனக்கு மட்டும் கொடுத்தால் எப்படி என்று அவர் கேட்க, வீரர்கள் தனியே உட்கார்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் சரி என்றதும் அவர்களும் சாப்பிடுவார்கள் என்றாள் வனமுடையாள். சாப்பிட சொல், நாம் தஞ்சையை நோக்கி போகின்றோம். கிட்டத்தட்ட சுற்றி நின்ற 100 பேர் பார்க்க நிதானமாக இளவரசர் ராஜேந்திரர் சாப்பிடத் துவங்கினார். அப்படி சாப்பிட்டு பழக்கப்பட்டவர் போலவே ருசித்து சாப்பிட்டார். இன்னும் குழம்பு கேட்டார். கறி துண்டுகள் கேட்டார். உண்ட பிறகு வாய் கொப்பளித்தார். ஆலங்குச்சியால் பல் தேய்த்தார். மறுபடியும் கொப்பளித்தார். முகம் கழுவி கொண்டார். திருநீறு இட்டு கொண்டார். உடைகளை உதறி சரி செய்து கொண்டார்.
குடந்தையின் காவலுக்கு பொறுப்பான ஒரு உபசேனாதிபதி பெரிய சால்வையை அவர் மீது போர்த்தினான். அதை வணக்கத்துடன் ஏற்றுக்கொண்டார். குதிரைகளை என்ன செய்தீர்கள் என்று வீரர்களை கேட்க, இவர்கள் துடைத்து பராமரித்து புல்லிட்டு விட்டார்கள். குதிரைகள் தயாராக இருக்கின்றன என்று கருமார் இளைஞர்களை நோக்கி கை காட்டினார்கள். அந்த கருமார் இளைஞர்களை நோக்கி அவர் கை உயர்த்தி ஆசிர்வாதம் செய்தார். அந்த இளைஞர்கள் விழுந்து நமஸ்கரித்தார்கள். இளவரசர் வாழ்க என்று மெல்லிய குரலில் கூவினார்கள். இளவரசருக்கு முன்பு சட்டென்று ஒரு கிழவன் துணி விரித்து அதன் மீது 6-7 அம்புகள் வைத்தான். நீங்கள் சொன்ன விதமாக அம்புகள் தயாரித்திருக்கின்றோம். இது கனத்த இரும்பு, இன்னொன்று மெல்லிய இரும்பு, இன்னொன்று தாமரத்தகடு, இன்னொன்று காரியம் சேர்த்தது. பெரம்பின் நுனியை கூர்மையாக்கி இன்னும் மிக சிறிய இரும்பு வளையம் அடித்தது. வெகு தூரம் போவதற்கு இந்த பெரம்பை சீவிய அம்புகள் மிகவும் உதவுகின்றன. யானைகளின் மண்டையை துளைப்பதற்கு இந்த இரும்பு அம்புகள் உதவுகின்றன என்று அந்த கிழவன் எடுத்து சொல்ல, மறுபடியும் அவைகளை பார்த்துவிட்டு ஒவ்வொன்றிலும் விதவிதமான எண்ணிக்கை சொல்லி ஓலையில் எழுதி கையெழுத்து இட்டு கொடுத்தார். இன்னும் நகர்ந்து புலத்தின் வெளிப்பக்கம் வந்தார். அவரை எதிர்த்து பேசிய கருமார் இளைஞன் கை கூப்பினான். சட்டென்று அவனை பார்த்ததும் அவன் பேசியது மொத்தமும் ஞாபகம் வந்தது. மறுபடியும் திரும்பினார். அங்கிருந்த வீட்டிற்கு போய் அந்த வீட்டின் படியில் ஏறி நின்று கொண்டார். ஜனங்கள் அவரை சுற்றி நின்று கொண்டார்கள். சுற்றி எல்லா ஜனங்களையும் பார்த்தார். இங்கு வந்ததும் உங்களோடு தங்கியதும் உங்கள் உணவை உண்டதும் எனக்கு ஒரு காலும் மறக்காது. குடந்தையின் கருமாரர்கள் நான் நன்கு அறிவேன். உங்களுடைய உழைப்பு தான் என் வெற்றிக்கு அடித்தளம். இதை நான் ஒருபோதும் மறந்ததில்லை. உங்களுக்கு இன்னும் அதிகமாக சீர்கள் செய்ய வேண்டும் என்பது என் விருப்பம். வெகு நிச்சயமாய் இப்பொழுது செய்ய முடியாவிட்டாலும் என்னுடைய ஆட்சி காலத்திலே உங்களுக்கு பல்வேறு விதமான உதவிகள் செய்வேன். வெகு குறிப்பாய் இந்த இளைஞன் கேட்ட நீங்களெல்லாம் மனதில் தேக்க வைத்து கொண்டிருக்கின்ற அந்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன்.
என்ன கோரிக்கைகள் என்பதை உங்களுக்கு இந்த நேரம் வாய் திறந்து சொல்ல முடியாமல் இருக்கலாம். எனக்கு ஞாபகம் இருக்கின்றதா என்று சந்தேகம் வரலாம். இப்பொழுது சொல்கின்றேன். உங்கள் வீட்டிற்கு முன்னும் பின்னும் வாசல் வைத்து கொள்ளவும், வீட்டிற்கு சுண்ணம் அடித்து கொள்ளவும், திண்ணை கட்டி கொள்ளவும், நல்லது கெட்டதுக்கு சங்கு ஊதி கொள்ளவும், தேரில் வரவும், செருப்பணிந்து கொள்ளவும், அதைவிட முக்கியமாய் நீங்கள் முப்புரி நூல் அணிந்து கொள்ளவும் நான் உத்தரவிடுவேன். இந்த உரிமைகளை உங்களுக்கு தருவேன். இது பற்றி தஞ்சைக்கு போன உடனேயே பேரரசர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ சோழருடன் பேசுவேன். ஒருவேளை ஏதேனும் காரணம் காட்டி அவர் மறுப்பின் வேண்டாம் என்று வாய் திறந்து சொல்வாராயின் இந்த விஷயங்கள் மொத்தமும் என்னுடைய ஆட்சி காலத்தில் கருமாரர்களுக்கு நிறைவேற்றப்படும் என்று இந்த பூமியில் அடித்து சத்தியம் செய்து உறுதி கூறுகின்றேன். அவர் தரையில் இறங்கினார். ஓங்கி பூமியில் அடித்தார். அடித்த தூசு ஒட்டிய மண் ஏற்றிய உள்ளங்கையை உயர்த்தி காண்பித்தார். பெண்கள் கூட்டம் வெறியோடு குளவையிட்டது. ஆண்கள் உயரே துணி எறிந்தார்கள். அந்தணர்கள் திகைத்தார்கள். முப்புரி நூலா, பூணலா, கம்மாளர்களுக்கா? என்ன அநியாயம் இது? ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். வெகு வேகமாய் அவர்களுடைய மங்களம் நோக்கி நடக்கத் துவங்கினார்கள். வனமுடையாள் திகைத்தாள். இது என்ன தேவையில்லாத செயல்? இவர்கள் கேட்டால் கொடுத்து விடுவதா? இது மிகப்பெரிய ஜாதி சண்டைக்கு வழிவகுக்குமே. பேரரசர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் பல முறை மறுத்த விஷயத்தை தான் செய்வேன் என்று சொன்னால் தேசத்திற்குள் கலகமே மூளுமே. மக்கள் இரண்டாக பிரிவார்களே. அந்தணர்களுடைய செல்வாக்கு அதிகம் இருக்கின்ற இந்த காலத்தில் அவர்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகம் தருகின்ற அரசியல்வாதிகள் இருக்கின்ற இந்த காலத்தில் இவ்விஷயம் குழப்பம் விளைவிக்குமே. இளவரசர் ராஜேந்திரர் இதை தெரிந்து செய்கின்றாரா, தெரியாது செய்கின்றாரா? இளவரசருடைய குதிரைகள் குடந்தையின் வழியாக பழையாறை நோக்கி போயின.
உடையாளூர் குளத்தை சுற்றி வந்தன. அங்குள்ள மக்கள் எழுந்து நின்று அவரை வரவேற்றார்கள். துண்டு விசிறி அவர் பெயரை சொல்லி வாழ்க என்று சொன்னார்கள். கூட வந்தவன் இளவரசருக்கு அருகே வந்து, உடையாளூர் அந்தண குடியிருப்பில் உங்களுக்கு வரவேற்பு தர அந்தணர்கள் காத்திருக்கின்றார்களாம் என்றான். இங்கு வர சொல், இல்லையெனில் வரவேற்பை வேறு எப்போதேனும் தர சொல். அவர் அந்தண குடியிருப்பு பக்கம் போகாமல் குதிரையை தஞ்சையை நோக்கி திருப்பினார். வெகு சீக்கிரம் ஜாதி சண்டை வரும் என்று பின்னால் குதிரையில் தொடர்ந்த மணமுடையாளுக்கு தெரிந்துவிட்டது. 111வது அத்தியாயம் முடிவடைந்தது.